Hi bro,
Hi hi
Hari கரெக்டுங்களா?
கரெக்டாக
கோச் என்னவா இருக்கீங்கண்ணா?
இந்த hiking, trekking, running, fitness எல்லாமே பண்ணிட்டுருக்கேங்க.
Okay okay okay. இதோட இந்த ஓப்பன் பண்ணதுலேருந்து எத்தனை நாள்ண்ணா வந்துட்டு இருக்கிறீங்க?
பத்தொம்பது நாள், இது பத்தாவது டைமுங்க. நேற்றுக்கு தான் ஒம்பதாவது டைம் கம்ப்ளீட் பண்ணேன் சாயங்காலம். இன்னைக்கு காலையில் பத்தாவது டைமுங்க.
பத்தொன்பது நாளில் ப இது பத்தாவது டைம். பரவாயில்ல பரவாயில்ல. ஒவ்வொரு நாளும் விடியும் போது சலுப்பாக தெரியுதா இல்லை எப்படி?
இல்லைங்க, அது ஒரு பிளெஸிங்காக தெரியுங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது ஒரு இது ஒரு அவேர்னஸ், அப்கமிங் யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டருக்கு ஒரு ஃபிசிக்கை எப்படி ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ். அவங்கெல்லாம் சின்ன டைம் அதை யங்ஸ்டரில் கீழேருந்து ஒரு மலை ஏறும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகுறாங்க. ஸோ நீங்கள் எப்படி உங்களோட உடம்பு பார்த்துக்கிறீங்க, எப்படி கேர் பண்ணணும், கரண்ட் சினாரியோல இருக்கிற ஃபுட் ஹேபிட்டு, சோஷியல் மீடியா இதுக்கெல்லாம் முழு மூழ்கி போயிருக்கிறதுனால, ட்ரக்ஸு இதெல்லாம் மூழ்கி போயிருக்கிறனால அவங்களால கிளைம் பண்ண முடியல. நம்மளோட ஜஸ்ட் என்ன சொல்ற மூதாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஈஸியாக போய் இறங்கி வந்தது. ஒவ்வொரு வருஷம் முடியும் முடியும் போதும் நம்ம யங்ஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டியாக தெரியுது இது எல்லாமே.
ஆமாம், கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், ஸோ அதுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கோசரம் பண்ணிட்டுருக்காங்க.
இப்போ இந்த இருக்கிற நாலு மாதத்துல ரெகுலராக வருவீங்களா?
நாலு மாதம் ரெகுலராக வரும். Weekly at least four to five days plan பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பிளான் பண்ணுறது ஒன்று, அங்கேருந்து பெர்மிஷன் கொடுக்குறது ரெண்டாவதுங்க. அங்கேருந்து பெர்மிஷன் கொடுத்தா தான் நம்ம போக முடியுங்க.
ஓ சரி சரி சரி. வாழ்த்துக்கள் ப்ரோ.
ரொம்ப நன்றி.
அடுத்தது எத் குயிக்கஸ்ட் டைமாக நீங்கள் ஏறி இறங்குனது எவ்வளோ மணிண்ணா?
One hour thirty eight minutes என்னோட அப்புங்க, டவுன் ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸுங்க.
ஆ overall two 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 and half hours, ரெண்டரை மணி நேரத்தில்.
ah அந்த அளவு தான் வருங்க. ஆமாம்,
பரவாயில்ல, இது குயிக்கஸ்ட்டு தாங்க. ஆறு மணி நேரம் எடுத்துக்கிறோம் நாங்கள் ஏறதுக்கும் இறங்குறதுக்குமே. இது
நீங்கள் உடம்பு அந்தளவுக்கு நீங்கள் கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஒரே வருஷத்தில் ஒரு நாள் தான் கவனிச்சுக்கிறீங்க. நான் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ்க்கு ஏதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறேன். நீங்களும் ஹாஃப் அன் ஹவர் டெய்லியும் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக, என்னை விட ஈஸியாக ஏறலாங்க.
எங்கண்ணா வேலை அதுக்கேற்ற மாதிரிண்ணா.
வேலை மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்ண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா.
பார்க்கலாம். நம்ம உடம்பு தான் நம்மளோட சொத்துங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ முதல் மலையில நம்ம கிட்டத்தட்ட ஹரிப்ரோவை பார்த்தோம். பத்தரை இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மணி எவ்வளோ ஆச்சு?
இப்போ பதினொன்னே கால் ஆச்சுங்க.
இன்னைக்கு லேட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லை வேகமாக போயிட்டீங்களா?
இல்லை, இதெல்லாம் எடுத்து ட்ராஷ்ல எடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆச்சுங்க.
இது ஓ இது ஓகே ஓகே, இது நல்ல விஷயம்ண்ணா. ஏன்னா கொண்டு வரவங்கெல்லாம் போட்டு போயிடுறாங்க.
ஒரு அவேர்னஸ் தாங்க. ஏன்னா அட்லீஸ்ட் நம்ம சொல்லிட்டே இருக்கணும். நம்ம பண்ணா மட்டும்தான் மற்றவங்க அட்லீஸ்ட் இதை பார்த்தாச்சும் ஒரு தடவை பண்ணுவாங்க. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு பாட்டில் போட்டாலே ஒரு நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கார்டு ஆயிருங்க. ஸோ அடுத்த தலைமுறைக்கு இந்த வெள்ளியங்கிரி புனிதமான மலை இல்லாம போயிடும். ஆமாங்க, வாரத்துல ஒரு அஞ்சு நாள் ஆச்சு மினி மினிமம் பண்ணுங்க. புரியலைங்க.
சொந்த ஊர்? சொந்த
சொந்த ஊர் எனக்கு இங்க இருந்து சாய்பா காலனிங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் ஆகும்.
பைக்ல வந்து
பைக்ல வந்து கீழே இருந்து
இந்த மலையோட பெருமையும் நன்மையும் நம்ம ஏறி வர்ற இந்த ஏழு மலைகளையும் கடந்து வர்றதுனால வர நன்மைகளை பத்தி.
இந்த மலையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா வெள்ளியங்கிரி தென் கைலாயம்னு சொல்லக்கூடியது. ஆனால் வந்து புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கைலாயத்துக்கு முன்பே தோன்றின இது ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூண்டின்ற மண்ணை மிரிச்சாலே வந்து, அதாவது கொடுக்கும் இடத்துல இறைவன், அதை வாங்குறதுக்கு நம்ம தான் வரணும்.
சரிங்க சாமி.
நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அது வராது. இந்த இடத்துல வந்தோம்னாக்கா நமக்கு எல்லா நன்மைகளையும் கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய தேடுதல் வந்து இங்கே வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். எந்த எந்த ஒரு நோய் நொடியும் வந்து இங்கே இருந்தாலும் பகவானை நம்ம தரிசித்துட்டு வரும்போது நம்ம உடல்ல உள்ள உபாதைகள் வந்து குறையறதுக்கான மிக சிறந்த வாய்ப்பு இருக்குது.
சரிங்க சாமி, நல்லதுங்க சாமி. ஆ, இது இந்த ப தென்கைலம் சிவன் ஆ, ஆ, இங்க அமைஞ்சிருக்க சுயம்பு சி- சுயம்பு வடிவமா தோண்டி இருக்கிற சிவனை பத்தி.
அதாவது இது இது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு அவதாரத்துல தட்சனுக்கு மகளாக நம்மளுடைய பார்வதி தேவி வந்து தாட்சாயணியாக பிறக்கிறாங்க. அப்ப பிறக்கும் போது அப்ப தட்சன் வந்து யாகம் நடத்துறாரு. அந்த யாகம் நடத்தும் போது மாமனார் மாமனார்ன்ற ஒரு ஸ்தானத்துல இருந்து கொண்டு மருமகனான நம்மளுடைய எம்பெருமானை கூப்பிடலை அப்படின்ற இதுல கோபம் கொண்டது எம்பெருமானை வந்து யாரையும் வந்து போகக்கூடாதுன்னு சொன்ன இதுல இவங்க சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் போயிருக்காங்க. அம்மையாரும் போனதுனால அவங்களுக்கு வந்து சாப சாபத்தை கொடுத்து விட்டு பஞ்சக்கிரியாக போய் உட்கார்ந்த இடம் தான் வெள்ளியங்கிரி என்பது.
ஓகே ஓகே
சித்தர்கள் அமானுஷ்ய ரீதியில இங்க சுத்துறதாக பயங்கர ஐதீகங்கள் இருக்கு. ஆண்டி சுனைன்றது ஆறாவது மலைன்னு கீழே வந்து ஆறாவது மலை முடிவுல இருக்குது ஆண்டி சுனை என்பது. இது வரைக்கும் எத்தனையோ பேர்ல போய் பார்த்து செக் பண்ணி பார்த்துருக்கிறாங்க. அவங்களால எங்க இருந்து அந்த நீர் வருது என்பதை கண்டுபிடிக்க முடியல.
ஓகே
அது வந்து வற்றாத ஜீவன் ஆகுது, கங்கைக்கு நிகரான தண்ணி அப்படின்றது சொல்றாங்க. அது.
நல்லதுங்க சார், நல்லது சார். நன்றிங்க சார்.